Hi friends, இன்றைக்கி வந்து நான் போண்டா சுடுறேன்பா. ஒரு மினி போண்டா சின்ன சின்னதாக சுடுறேன். ஒரு 1/4 கிலோ மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இதிலே கொட்டி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இதிலே போட்டு தாளிச்சிக்கலாம். சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தாளித்து தான் வெங்காயமே போடுவேன் போண்டாவுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு பிணைஞ்சிட்டேன். இப்போ வந்து நம்ம டால்டா கொஞ்சம் போட்டுக்கலாம். டால்டா கொஞ்சம் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு வரும் நமக்கு போண்டா. இது ஒரு மினி போண்டா மாதிரி இப்போ நான் சுட்டு காட்டுறேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றி நம்ம போண்டா சுடலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்ன போண்டாவாக சுட்டு எடுக்கிறேன். அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது மாதிரி நீங்களும் சுட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் வந்து மினி போண்டா இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.